Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு எஃப்ஐஆர் பகுதியில் நம்ம பார்க்க போவது வருது என்னன்னா, பல்வேறு கொலை சம்பவங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் வந்து கொலை அப்படின்னு சொன்னாலே வந்து மிக, அதாவது வந்து குற்றத்திலேயே வந்து ரொம்ப கொடூரமானது கொலை குற்றம் தான். அந்த கொலை வந்து உள்நோக்கத்துக்காக நடக்கலாம், அல்லது வந்து விரோதத்தினால நடக்கலாம், அல்லது வந்து பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலை நடக்கலாம், இல்லை வந்து ஆதாய கொலையும் நடக்கலாம். அந்த ஆதாய கொலை என்பது வந்து பெரும்பாலும் வந்து முதியோர்களையும் பெண்களையும் வந்து குறிவைத்து நடக்கக்கூடியது தான் வந்து ஆதாய கொலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையெல்லாம் இல்லாமல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் வந்து எப்போ நடந்ததுன்னா 2007ஆம் ஆண்டு அதிகாலையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பால் பண்ணையினுடைய ஆய்வாளர் வந்து துணை ஆணையருக்கு வந்து ஒரு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, ஐயா அது போல் வந்து இங்கே வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு கொடூரமான முறையில் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கொடுக்குறாரு. அவர் ஆனால் அந்த அதிகாரி என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே வந்து அந்த தகவல் கேட்ட பிறகு சம்பவ இடத்துக்கு வராங்க. சம்பவ இடத்துக்கு வந்த பிறகு போலீஸார் தன்னுடைய இடத்தெல்லாம் எங்கே அந்த வீடை போய் பார்க்குறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் உடனே வந்து அவங்க தெரியும் அந்த ஃபார்மாலிட்டி என்ன பண்ணுறேன்னா, அவருடைய கைரேகை நிருபர் மோப்ப நாய்கள்லாம் வர வைக்கிறாங்க. மோப்ப நாய் வர வச்ச பிறகு சுற்றிர அதை பார்த்துருக்கு. கொஞ்சம் தூரம் போன பிறகு அந்த மோப்ப நாய் திரும்பி வந்துடுது. அதே போல் வந்து இந்த கைரேகை நிருபர்னு சொல்லுவாங்க, ஏதாவது தடயம் இருக்கான்னு சொல்லிட்டு ஆராயிறாங்க. இப்படி வந்து பல்வேறு கோணத்தில் வந்து காவல்துறை வந்து ஆய்வு செஞ்சுட்டே இருக்காங்க. அப்போ வந்து என்னென்னா, சரி ஒரு பக்கம் இப்படி காவல்துறை வந்து தன்னுடைய தடயங்கள் ஏதாவது கிடைக்குதா அப்படி பார்த்துட்டு அதனுடைய ஃபார்மாலிட்டி தெரியும். அது உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய பாடியை வந்து ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு வந்து உடல் குழு ஆய்வுக்காக வந்து அனுப்பிடுறாங்க அந்த பாடியை. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இது வந்து வழக்கறிஞருடைய கொலை, இது வந்து பெரிய சென்சிட்டிவான மேட்ரு, இது வந்து மற்றவங்களுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து போயிடக்கூடாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, உடனடியாக வந்து நம்ம வந்து இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கோணத்தில் வந்து பழைய குற்றவாளிகள் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்றவாளிகள் லிஸ்ட்லாம் எடுத்து பார்க்குறாங்க. ஒரு சைடு பார்க்கும்போது இன்னொரு சைடு என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது வந்து க்ளூ கிடைக்குமா அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு அந்த வீட்டை சுற்றி வரும்போது சரி அந்த காவல்துறைகள் வந்து பல்வேறு குழுக்கள் பிரிஞ்சு ஒவ்வொருத்தராக விசாரிச்சுட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பங்க் கடையில் போயிட்டு டீ சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை, அதாவது எப்படின்னா அவர் தன்னுடைய தந்தையை இழந்த குழந்தை வந்து வெளியில் வந்து விளையாடிட்டு இருக்கு. அந்த அதாவது தெரியும் உனக்கு, அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த அந்த வேன் இருக்க அந்த ரெட் லைட் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குது. காவல்துறை போட்டிருக்க அந்த உடைகள்லாம் வந்து ரொம்ப ஒரு அவசரமான ஒரு தெரியும் உங்களுக்கு காவல்துறை அதிகாரிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கும்போது ஒரு காவல்துறை அதிகாரி மட்டும் கூப்பிட்டு அந்த குழந்தைய பார்க்குறாரு. பார்த்த பிறகு அது ரொம்ப சாப்பிடாம முகம் ரொம்ப வாடி இருக்கிறது, தன்னுடைய அப்பா வந்து இறந்தது கூட தெரியாமல் வந்து அது விளையாடிட்டு இருக்க அந்த இதை பார்த்த பிறகு அந்த குழந்தைய அருகில் கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட பிறகு என்ன தம்பி ஏதாவது சாப்பிட்டியானா அது எது தலையாட்டுது மழலை குரலில். உடனே ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுக்குறாங்க. கொடுத்துட்ட பிறகு சரி அந்த குழந்தைகிட்ட வந்து ஏதாவது பேச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சு கொடுக்கும்போது அந்த குழந்தை சொல்லக்கூடிய அந்த சம்பவம் தான் இந்த கொலைக்கான திருப்பு முனை. எப்படி அப்படி அந்த ஆய்வாளர்கிட்ட கேட்கும் போது அந்த அம்மா ஆசிரியர் வந்து ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரியான புகார் அவங்க காவல் நிலையத்தில் கொடுத்தாங்கன்னா, என்னுடைய கணவன் வந்து நேற்று இரவு வந்து அதாவது பொதுவாக வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து வராண்டா அப்படி இருக்கும். அந்த வராண்டாவில் இருக்க சோபாவில் வந்து என்னுடைய 5 வயது மகனும் அவரும் வந்து படுத்திருந்தாங்க. நான் வந்து உள்ரூமில் வந்து என்னுடைய 2 வயது பெண் குழந்தையோடு படுத்திருந்திருந்தேன். திடீர்னு இரவு வந்து என்னுடைய பெண் குழந்தைக்கு வந்து அழ ஆரம்பித்தா பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சமையல் அறைக்கு போயிட்டு அது அவளுக்கு வந்து பாலெல்லாம் ஊற்றி கொடுத்துட்ட பிறகு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை நான் புஷ் பண்ண என்னுடைய கணவர் இருக்கிற கதவை திறக்கும்போது அது வெளி சைடு வந்து தாழ்பால் போட்டு இருந்தது. அதன் பிறகு நான் என்ன பண்ணேன்னா, சரி தாழ்பால் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டினேன். கதவை தட்டிகிட்டே இருக்கும்போது என்ன பண்ணேன்னா, என்னுடைய 5 வயது மகன் வந்து என்ன பண்ணேன்னா அந்த கதவை வந்து திறந்தான். கதவை திறந்து பார்க்கும்போது என்னுடைய கணவர் வந்து ரத்த வெள்ளத்தில் வந்து தலையில் பலத்த காயத்தோடு அவர் வந்து பிணமாக இருந்த அந்த சம்பவத்தை பார்த்து நான் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். அதிர்ச்சி அடைந்த பிறகு தான் இந்த காவல் நிலையத்தில் நான் புகாராக கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அச்சுப்பிழை இல்லாமல் வந்து அவங்க ஆசிரியர் என்பதனால அந்த புகாரை வந்து ரொம்ப அற்புதமாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து அந்த உயர் அதிகாரிக்கு அவர் சொல்லியிருக்காரு. காவல்துறை அதிகாரியும் மெல்ல வந்து அந்த பையன்கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறாங்க. என்னடா உன் பேர் என்னடா, என்னடா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதனுடைய மழலையில் வந்து அவர் சொல்லியிருக்கு, இல்லை இல்லை நாங்கள் நைட்டு படுத்துட்டு இருந்தோம், அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து தங்கச்சி பாப்பாவை கையில் கூப்பிட்டு வந்து என்னை தண்ணி ஊற்றி வந்து எழுப்புனாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்ன பிறகு அப்போ அவனுக்கு தெரியல அவங்க அப்பா வந்து கொலை செஞ்சுருக்காங்க அப்படி தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் அதிகாரிகளுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. என்னன்னா இது ஆசிரியர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, தன்னுடைய குழந்தை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போது வந்து இந்த ஆசிரியர் வந்து ஏதோ மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு ஒரு பொறி தென்படவோ இந்த ஆசிரியர் கூட நம்ம விசாரிக்கணும், நம்ம எதுக்காக இந்த கொலை பண்ணியிருப்பாங்க, என்ன எதனால் நடந்தது, ஏன் மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையில் வந்து பல்வேறு கோணங்களில் வந்து ஆராயும் போது சரி இவங்களுக்கு வந்து பொதுவாகவே நம்ம காவல்துறையில் பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு க்ளூ கிடைச்சா கூட அதை வந்து அக்கு வேற ஆணி வேற வந்து பிரிச்சுவாங்க, நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சரி, அவங்க வந்து அந்த துக்க விசாரணத்தில் என்னதான் இருந்தாலும் தன்னுடைய கணவனை இழந்து கவலையில் இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் வந்து எப்படி வந்து கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனை பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, மெல்ல அந்த அந்த கூட்டத்துலேருந்து அந்த ஆசிரியர் வந்து கூப்பிட்றாங்க. அந்த அம்மா வராங்க. வந்த பிறகு காவல்துறை அதிகாரிகள் வந்து, அம்மா அது போல் வந்து உங்கள் வீட்டுக்காரருடைய கொன்ன ஆளை நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம், கொலையாளியை நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் வந்து அந்த அந்த நகை வந்து உங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் வந்து அதை நீங்கள் உண்மையை சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே நடக்காது, நாங்கள் உங்களை காப்பாற்றுறோம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தன்னுடைய பாணியை வந்து கையாளும் போது அந்த அம்மா யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அந்த அம்மா எப்படியாவது தன்னுடைய வலையில் காவல்துறை வலையில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேச்சு கொடுக்கும்போது அந்த அம்மா வாயை திறக்க ஆரம்பிக்கிறாங்க. வாயை திறக்க ஆரம்பித்த பிறகு, சரி நான் நகை இருக்கிற இடத்த காமிச்சா என்னை வந்து எனக்கு எதுவும் பிரச்சனை இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தாராளமாக வாமா அப்படின்னு சொல்லிட்டு நீ நகை இருக்க கடத்தில் அந்த அம்மா வந்து நகையை காட்டுறாங்க. அப்போ போலீஸ் வந்து உறுதியாக இது வந்து இந்த அம்மா வந்து நகை கொலை பண்ணதாக வந்து ஆதாய கொலையாக வந்து மாற்றத்துக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த அம்மாவுக்கு இந்த கொலைக்கு வந்து நிச்சயமாக வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அம்மாவை கூப்பிட்டு போயிட்டு காவல்துறை தன்னுடைய பாணியில் எப்படி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. இப்போ அந்த அம்மா கொடுக்கிற அந்த தகவல், ஸோ கொலையாளி யார் என்ற முடிவுக்கு வந்து இப்போ காவல்துறை அந்த அதிகாரிகள் வந்து அவருடைய விசாரிக்கக்கூடிய எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்துட்டாங்க. இந்த அம்மா வந்து தன்னுடைய கணவனை வந்து எதுக்காக கொலை செஞ்சாங்க, இதனுடைய பின்னணி யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்கு தான் வந்து பல்வேறு கோணத்தில் இந்த அம்மா வந்து விசாரிக்கும் போது உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் போது தான் வந்து இந்த அம்மா அப்போ தான் வாயை திறக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன வாயை திறக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா சொல்லுங்க அப்படின்னு சொன்ன பிறகு தான் அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய கணவனை வந்து நானும் என்னுடைய கணவனுடைய உறவுக்கார பையனும் சேர்ந்து தான் வந்து கொலைக்கான திட்டங்களை நான் வகுத்து கொடுத்தேன். அவன் வந்து கொலை செய்யறதுக்கு கொலை செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது தான் அந்த கொலை எப்படி செஞ்சான், யாரால செஞ்சான், எத்தனை மணிக்கு செய்தான், எப்படி செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து துருவி துருவி வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, சரி இவங்க தான் வந்து கொலையாளி அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ஜனம் பண்ண பிறகு வழக்கம் போல் வந்து தெரியவங்களுக்கு நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிற்க வச்சு அவங்க வந்து சிறைக்கு வந்து 2 பேர் போகிறாங்க. காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 3 நாள் கஸ்டடி வந்து அந்த அம்மாவை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. விசாரணையில் அந்த அம்மா சொல்லக்கூடிய சம்பவங்கள் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப கொடூரமானது கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் சொல்கிறாங்க, என்னுடைய சொந்த தாய் மாமனை தான் வந்து எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எனக்கு வந்து அவர் மூலியமாக வந்து 5 வயது மகன், 2 வயது பெண் குழந்தை எனக்கு பிறந்தது. இடையில வந்து என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு வந்து என்னுடைய கணவருடைய உறவுக்கார பையன் வந்து வீட்டுக்கு வேலை விஷயமா வந்து வீட்டில் தங்கிட்டு இருந்தான். அப்போது வந்து என்னென்னா, எனக்கும் என்னுடைய கணவருக்கும் வந்து சரியான புரிதல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் தெரிஞ்ச பிறகு அவன் என்னோட பழக ஆரம்பித்தான். பல ஆசை வார்த்தைகள் வந்து கூறினான். நான் வந்து என்னுடைய அந்த தப்பான உறவுக்கு வந்து என்னுடைய கணவர் வந்து ஒரு தடைக்கல்லாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணுறோன்னா, என்னுடைய கணவரை வந்து கொலை செய்கிறதுக்கு வந்து திட்டம் அந்த பையன் போடுறான். என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதை நம்ம பார்ப்போம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குடும்பத்திலேயே வந்து ஒரு தெரிஞ்ச ஒரு மருந்து கடையில் போயிட்டு எப்போவுமே அவங்க குடும்பத்துக்கு தேவையான மருந்துகள்லாம் வாங்கக்கூடிய பழக்கம். அப்போ அந்த மருந்துக்காரங்கிட்ட போயிட்டு எனக்கு சரியாக வந்து தூக்கம் வரல, ஸ்லீப்பிங் மாத்திரை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா மாத்திரை கொடுக்குறாரு. அந்த மாத்திரையை வந்து ஒவ்வொன்றா வந்து சேகரிக்கிறாங்க. சேகரித்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்த பிறகு எப்படியாவது வந்து தன்னுடைய கணவனுக்கு இதுதான் வந்து சரியான வழின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்கும் போது அவன் என்ன சொல்கிறான்னா, அவனோட கள்ள உறவு வைத்திருக்க அந்த பையன் என்ன சொல்கிறான்னா, சரி உணவில் சாப்பிட்ற உணவில் வந்து பவுடராக்கி வந்து கணவனுக்கு நீங்கள் கொடுத்துருங்க, அதன் பிறகு வந்து நம்ம அதுக்கான அடுத்த கட்ட இதுவை நான் சொல்கிறேன், அவன் தூங்கிட்ட பிறகு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இந்த அம்மாவை என்ன பண்ணுறாங்கன்னா, ஆசையாக வரக்கூடிய அந்த கணவன் எப்போதும் வந்து மனைவி கொடுக்கக்கூடிய அந்த உணவை வந்து ரொம்ப அருமையாக அந்த குழந்தையோடு உட்காந்து கடைசியாக சாப்பிட்ற உணவுன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து குடும்பத்தோடு வந்து உட்காந்த பிறகு தன்னுடைய மனைவி இருக்கக்கூடிய அந்த குழந்தை அவனை வந்து அவன் பரிமாறுறதை வந்து அமுதம்னு நினச்சி சொல்லிட்டு அவன் சாப்பிட்றான். ஆனால் அது விஷம்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிய போகிறதில்ல. ஏன்னா வந்து அந்த சாப்பாடு உணவு சாப்பிட்ட பிறகு அவன் எப்போவுமே வந்து வழக்கமாக போய் படுக்கிற இடத்துல போயிட்டு அந்த வராண்டாவில் போய் படுத்து உறங்குறான். உறங்கின பிறகு என்னென்னா, உடனே வந்து அவனுக்கு வந்து அந்த இரவு வேலையில் வந்து செல்ஃபோனில் வந்து அந்த ஆசிரியர் வந்து தொடர்பு கொள்கிறாங்க. கணவன் வந்து நீ சொன்னால் போல் வந்து நான் ஸ்லீப்பிங் டேப்லெட் வந்து நான் கலந்து கொடுத்தாச்சு, அவர் வந்து நல்ல ஒரு மயக்கத்தில் இருக்கா போல் எனக்கு தோணுது, நீ உடனே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், நாம் போட்ட திட்டம் நிறைவேறலாம் அப்படின்னு சொன்ன பிறகு அவனை வந்து வரான். செவிரகிரி குச்சி வந்த பிறகு பெரிய இரும்பு ராடு எடுத்துகிட்டு வந்து தலையில் போடுறான். தலையில் போட்டு அடிக்கும்போது அவருக்கு ஒன்றுமே தெரியல. ஏன்னா வந்து அவர் வந்து முழுமையாக வந்து அன்கான்சியஸில் இருக்கிறா போல் இருக்கார். ரொம்ப டீப் ஸ்லீப்பில் இருக்கும் போது அடிக்கும் போது அந்த சம்பவத்தை ரத்த வெள்ளத்திலேயே வந்து அவர் இறந்துடுறாரு. அதே போல் அவன் போயிடுறான். போயிட்ட பிறகு தன்னுடைய கணவர் வந்து இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு உறுதி செய்கிறதுக்கு மறுபடியும் வந்து தொலைபேசியில் வந்து அழைச்சி அவங்ககிட்ட சொல்கிறான். சொன்ன பிறகு ஓ இறந்துட்டான் அப்படின்னு சொன்ன பிறகு தான் இந்த நாடகம் வந்து இதுக்கான நாடகம் அதை தன்னுடைய கணவன் இறந்துட்டான் வந்து ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட்டை அச்சி புளியாமல் எடுத்துகிட்டு போயிட்டு காவல் நிலையத்தில் வந்து இந்த அம்மா வந்து கொடுக்குறாங்க. சரி, காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் வந்து விசாரணையை வந்து அவங்க கோணத்தில் வந்து அந்த மருந்து கடைக்காரங்கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் எப்படி வந்து ஒரு மருந்து சீட்டு இல்லாமல் வந்து ஸ்லீப்பிங் டேப்லெட் நீங்கள் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, அவர் என்ன சொன்னார், எங்களுக்கு ரெகுலர் கஸ்டமருங்க, அவங்க கேட்ட பிறகு நான் ஒட்டுமொத்தமாக தரல, ஒவ்வொரு நாளும் வந்து கேட்கும்போது நான் கொடுத்தது தான், கொடுத்தது என்னுடைய தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எப்படின்னா, அந்த ஸ்லீப்பிங் டேப்லெட்டால் வாங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செய்யப்படுகிறது. ரெண்டாவது வந்து அவருடைய அவங்களுக்கு அந்த உடல் கூறு ஆய்வுடைய அறிக்கையில் வந்து அவர் அந்த ஸ்லீப்பிங் மாத்திரை போட்டு தான் அவர் இறந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையை வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது. சரி, இந்த கொலைக்கான உறுதியும் இப்போ சரியாயிடுச்சு. இவர் வந்து தூக்கு மாத்திரை போட்ட பிறகு தான் இவன் வந்து தன்னுடைய ஆயுதத்தால் வந்து தலையில் அடித்து அவர் இறந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு உறுதியான பிறகு அவருக்கு வந்து தண்டனை வந்து கிடைக்குதுங்க. தண்டனை கிடைச்சி இது போல் அந்த ஒரு விசாரணை வந்து ஒரு அதாவது எப்படின்னா காவல்துறையில் வந்து ஒவ்வொரு நிமிடமும் வந்து தாமதிக்க தாமதிக்க வந்து குற்றவாளிகள் வந்து வெகு தூரத்தில் போகிறதுக்கான அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் உண்மையிலே தமிழ்நாடு காவல்துறையில் வந்து ஒரே நாளில் ஒரு நாள் கூட சொல்லலாம், அந்த ஒரு மணி நேரத்தில் வந்து அந்த குற்றவாளியை தப்பிக்க முடியாத உடனே அந்த அம்மா தகவல் கொடுத்த பிறகு அவனை வந்து தனிப்படை போயிட்டு அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்து பல்வேறு விசாரணைக்கு பிறகு இது போல் ஒரு ஒரு இதெல்லாம் இந்த சொசைட்டியில் என்னன்னு பார்த்தோம்னா தவறான புரிதல். ஒரு கணவன் மனைவிக்கு வந்து புரிதல் என்பது உண்மையில் இருக்க வேண்டியதும், செக்ஸ் மட்டும் தான் வந்து வாழ்க்கை இல்லை. தன்னுடைய தான் நம்பி தன்னுடைய வாழ்க்கை பூரா வந்து அவளை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு வந்து இல்லற வாழ்க்கையை தொடங்கும் போது இது போல் ஒரு விபரீதமான ஒரு சாதாரண ஒரு உடல் இதுக்கு கூட வந்து இது போல் ஒரு கொலைகள் நடப்பது வந்து ரொம்ப வேதனையான விஷயங்கள் தான். ஆனால் அந்த சமுதாயத்தில் வந்து இது போல் வந்து ஒரு பெண்கள் எப்படி தன்னுடைய பாருங்க ஒரு அழகான வந்து ஒரு இரண்டுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்து மாறிடுச்சு. அதனால் வந்து அந்த குழந்தையுடைய நிலைமையை வந்து யோசனை பண்ணி பாருங்களேன். தன்னுடைய அறியாத வயதில் தான் சொன்ன உண்மையினால் தன்னுடைய தாய் சிறைக்கு சென்று விட்டாளா அப்படி என்று அந்த குழந்தை எண்ணமா? அப்படி இல்லைன்னா தன்னுடைய தந்தையை கொண்ட குற்றவாளிக்கு தான் வாங்கி கொடுத்த தண்டனை சுட்டு அந்த குழந்தை எண்ணமா அப்படின்னு ரெண்டு ரொம்ப வேதனையான விஷயந்தாங்க. மீண்டும் ஒரு சம்பவத்திலே நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.